எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான இரண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? இன்னமும் அந்த பல்லாக்கு பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. அந்த பல்லாக்கை வந்து பார்த்தோன்னா ஆண்கள் அணி வந்து வச்சுருக்காங்க, அந்த பெண்கள் அணி வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தான் இந்த பல்லக்கு கொடுப்போம் அப்படின்னு கேட்டோன்னே ஜாக்லின் வந்து என்னடா எதுக்கு எடுத்தாலும் மன்னிப்பு மன்னிப்புன்னு கேட்குறீங்க, மன்னிப்பு எல்லாத்துக்கும் உங்கள் காலில் விழுவணுமா நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம ராணி இருக்காங்க இல்லையா, திடீர்னு கோவம்லாம் பொங்கி என்ன சொல்கிறாங்க, இந்த மன்னிப்பு கேட்டு தான் அந்த பல்லக்கு வேணும்னா அந்த பல்லக்கு தேவையே இல்லை அப்படின்ட்டு நல்லா உரக்க சொல்கிறாங்க. என்ன இதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. என்னென்னா பயங்கரமாக வந்து பார்த்தோம்னா நம்ம கேப்டனாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், நைட்டு டாஸ்க்கு முடிஞ்சோன்னே வந்து பார்த்தோம்னா ராணுவட்ட பேசி வாங்கினதாக இருக்கட்டும், அது கூட ஓகே தான். பட் ஆனால் அவங்க டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே போய் வந்து பார்த்தோம்னா திருடுறது, அத்துமீறி நுழையிறது, அதுமாரி பல்லக்கு ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் கேட்கும் பொழுதும் கூட வந்து பார்த்தோன்னா கோட்டை தாண்டி இவங்க ஈஸியாக வந்திருப்பாங்க. யார்? சத்யாவும் கேப்டன் வந்திருப்பாங்க. கேப்டன் கூட வரலாம், சத்யாவையும் அழைச்சிட்டு வந்து அந்த பல்லக்கை வந்து இழுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் வரக்கூடாது. அத்துமீறி இவங்க நிறையா விஷயங்களை வந்து பார்த்தோம்னா திருடுறது, அத்துமீறி உள்ளே வர்றது அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தோன்னா மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. ஓகேவா? இவங்க உடனே மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி டாப்பிக்கை வந்து திருப்புறாங்க. ஓகேவா? மன்னிப்பு கேட்டு தான் பல்லக்கு வேணும்னா பல்லக்கு வேணான்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்கில் வந்து பார்த்தோன்னா கடைசி வரும் பல்லக்கு கொடுக்கல அப்படின்னா சேதுபதி வந்து என்ன கேட்பார், நீங்களே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதிகார திமிரு பண்ணுறீங்களா, பல்லக்கு ஏன் அவங்களுக்கு கொடுக்கல, நீங்களுமே இது பண்ணி நீங்கள் மட்டும்தான் விளாடணும்னு நினைக்கிறீங்களான்னு வந்து ஆண்கள் அணி வந்து திட்டுவார். இதுதான் நடக்க போகுது. அப்புறம் அதான் பெண்கள் அணி திருடினது கொண்டதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அவர் கண்டிப்பாக கேட்க மாட்டார். ஆண்கள் அணியை தான் கண்டிப்பாக திட்ட போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் யாருக்கு யாரை நல்லா திட்ட போகிறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேவா?